அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்க கள்ளக்குறிச்சிக்கு போனேன். கள்ளக்குறிச்சிக்கு வந்து நம்ம தேதி என்னாச்சு பார்க்க போகக்குள்ள ஒரு ஆட்டோவில் விளம்பரம் பார்த்தேன். அந்த விளம்பரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் தங்கத்தை கொலை பண்ணனா பார்த்தீங்களா, அந்த பள்ளிக்கூடத்தை வந்து விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி அட்மிஷன் நடைபெறுகிறது அப்படின்னு. தயவு செய்து ஆட்டோக்கு வர நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஆட்டோக்காரங்களாம் வந்து இலகன மனசாக இருப்பாங்க. பிரசவத்துக்கு இலவசம்னு சொல்லுவாங்க. ஆட்டோக்காரங்களை தான் நம்ம எங்கேயாவது போயிட்டு ஒரு வழித்தடம் தெரியல அப்படின்னா கூட அவங்கள கேட்டால் எல்லா ஊருக்கும் இப்படி போங்க அப்படி போங்கன்னு வழித்தடம் சொல்லக்கூடியவங்க. எத்தனை பேர் வீடு தெரியாமல் அலைஞ்சாலும் அவங்கள பாதுகாப்பாக அழைச்சிட்டு போய் அவங்களுடைய இடத்துல இறக்கக்கூடியவங்க. இப்படி இருக்கக்கூடிய நீங்கள் அந்த கொலைகாரனுக்கு ஒரு வகையில் நீங்கள் துணை போகிறது அப்படின்னு நினைக்கக்குள்ள மனசு வலிக்குதுங்க. உங்கள் ஆட்டோ மூலம் 4 பேர் அந்த செய்தியை பார்த்து என்ன மாதிரி ஏமாந்து அந்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேர்த்துருவாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்த்து பிள்ளைங்க படித்து நல்லபடியாக வெளியே வருமோ வராதானோ பெத்த தாய்ங்க வந்து ஒவ்வொரு நாளும் பதறிக்கிட்டு இருக்கணும். நம்ம பிள்ளைய படிக்க தான் அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு பய உணர்ச்சி இல்லாமல் அவங்களால வீட்டில் நிம்மதியாக இருக்கவும் முடியாது. உங்கள் விளம்பரத்தை பார்த்து 10 பேர் பயனடையணும். இப்போ ஆட்டோவில் அவன் விளம்பரம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 100 ரூபா கொடுப்பான். அந்த 100 ரூபாயில வந்து நீங்கள் பணக்காரங்களா ஆயிப்பட போகிறதில்ல. கண்டிப்பாக நீங்கள் பண்ணக்கூடிய விளம்பரம் நல்ல விளம்பரமாக இருக்கணும், 10 பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அப்பட்டமாக உலகமே தெரியும் இவன் வந்து கொலை தான் பண்ணனான் அப்படிங்கிறது. அப்படி அந்த ஒரு கொலகார பள்ளியை நீங்கள் விளம்பரம் பண்ணி உங்களுக்கான பாவத்தை சேர்த்துக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி உழைச்சி சாப்பிடக்கூடிய வர்க்கங்கள் நம்பலாம். நம்மள மாதிரி ஆட்களை தான் வந்து அவனுங்கெல்லாம் வந்து பணபலம் இருக்குது அப்படிங்கிற திமிரில் நம்ம வீட்டு பிள்ளைகளை வந்து கொலை பண்ணுறான். அந்த கொலைகாரனுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கக்குள்ளையும் உங்கள் ஆட்டோக்களில் வந்து விளம்பரம் இருக்குது அப்படின்னு நினைக்கக்குள்ள ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குதுங்க. தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி ஒரு விளம்பரத்தை மக்களுக்கு பரப்பாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ரீமதிக்காக நீதி கேட்க போன எத்தனையோ அப்பாவிகளை வந்து கைது பண்ணுனானுங்க, சித்திரவதை பண்ணுனானுங்க. எந்தெந்த செக்ஷன் போடக்கூடாதோ எல்லா செக்ஷனையும் போட்டு பிள்ளைங்களை வந்து கொடுமைப்படுத்தினாங்க. படிக்கக்கூடிய மாணவர்களோட வாழ்க்கையெல்லாம் வந்து கேள்விக்குறியாக்குனாங்க. இப்போ அந்த பள்ளிக்கூடத்தை நீங்கள் விளம்பரம் பண்ணுறீங்க, அந்த யாராவது ஒரு பசங்க வந்து உங்களுடைய சொந்தக்காரங்களா கூட இருப்பாங்க. கண்டிப்பா எல்லா இடத்துலயும் எத்தனையோ பிள்ளைங்களை கைது பண்ணக்குள்ள அதுல யாராவது ஒருத்தங்க உங்களுடைய தூரத்து சொந்தக்காரங்களா கூட இருப்பாங்க. இப்படி நம்பூட்டு பிள்ளைங்களை பழி வாங்கின அந்த கொலகாரனுக்கு நம்ம விளம்பரம் பண்றது நியாயமாங்க, நீதியாங்க, தர்மமாங்க? நீங்கெல்லாம் வந்து ராக்கண்ணு முழிச்சு பகல் கண்ணு முழிச்சு நைட்டு கூட பாராமல் வந்து ஆட்டோ ஓட்டுறீங்க. தயவு செஞ்சு யாரும் ஆட்டோ விளம்பரம் பண்ணக்குள்ள இந்த மாதிரி தவறுகளை வந்து செய்ய வேணான்னு ஒரு பெத்த தாயா, ஒரு பிள்ளைய இழந்த ஒரு தாயா உங்ககிட்ட ஒரு அன்பான வேண்டுகோளா வைக்கிறேங்க. உங்க செய்தி உங்க ஆட்டோல ஓட்டுறீங்க அப்படின்னா அது 4 பேர்த்துக்கு நல்லதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கட்டும்.